ஓம் சாந்தி. நாம் தந்தையை நினைத்து சொர்க்கத்திற்கு அதிபதியாகிவிடும் ஆத்மா. நாம் அனைவருக்கும் சுகம் கொடுக்கக்கூடிய சுகதேவா, சுகஸ்வரூபமான ஆத்மா. நாம் பெரிய ஞானியாக இருக்கும் ஆத்மா. ஒவ்வொரு அடியிலும் ஸ்ரீமத்படி நடப்பதே மிக உயர்ந்த சார்ட்டாகும். ஸ்ரீமத் படி மதிப்பளிக்கக்கூடிய குழந்தைகளாகிய நாம் நிச்சயமாக முரளியை படிக்கின்றோம். எல்லாவற்றையும் கடந்து பிரம்மத்தில் இருக்கக்கூடிய தந்தையை பற்றிய கவலை நமக்கு இருந்தது. அவர் கிடைத்து விட்டார். வேறு எந்த விஷயத்தை பற்றியும் நாம் கவலைப்பட வேண்டியதில்லை. நாம் நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் நலமாக இருக்கிறோம் என்று கூறுகின்றோம். ஈஸ்வரனுடைய குழந்தைகளாகிய நமக்கு எந்த விஷயத்தை பற்றியும் கவலை இல்லை. கல்ப கல்பமாக தந்தை வந்துதான் கற்றுக் கொடுக்கின்றார். அவர் ஞானக்கடல், பதித்த பாவனர். நமக்கு ஞானத்தின் மூன்றாவது கண் தெய்வீக புத்தி கிடைத்திருக்கின்றது. நமக்கு ஒவ்வொரு அடியிலும் பல கோடி மடங்கு வருமானம் இருக்கின்றது. இது ஈஸ்வரனுடைய படிப்பாகும். இப்போது நாம் முயற்சி செய்து இவ்வாறு மாறிக்கொண்டிருக்கின்றோம். ஞானம் மிகவும் எளிது. நம்மை அட்டவணை வைப்பதற்காக தந்தை வலியுறுத்துகின்றார். நாம் தந்தையை நினைக்கும் பொழுது சொர்க்கத்திற்கு அதிபதியாகி விடுகின்றோம்.
இந்த வார்த்தையில் தந்தையும் வந்துவிட்டார், படிக்க வைப்பவரும் வந்துவிட்டார், சத்கதி அளிக்கும் வள்ளலும் வந்துவிட்டார். இதில் அனைத்து ஞானமும் வந்துவிடுகின்றது. முயற்சி செய்விப்பவர் ஒரே ஒரு தந்தைதான். இங்கே அதிர்ஷ்டத்தை உருவாக்குவதற்காக அனைவரையும் தந்தை ஒன்று போல படிக்க வைக்கிறார். இந்த தந்தையோ அனைவருக்கும் மன்மனா பவ என்ற ஒரே மந்திரத்தை அளிக்கின்றார். தந்தை ஒருவரே பதித்த பாவனர். அவர் நினைவில் நாம் தூய்மையாக மாறுகின்றோம். நாம் எவ்வளவு நினைக்கின்றோமோ அவ்வளவு தூய்மையாக ஆகின்றோம். பதவிக்கு ஆதாரம் முயற்சியாகும். நம்முடையது நினைவு யாத்திரையாகும். மன்மனா பவா என்ற ஒரே வார்த்தைதான். நம்முடைய இந்த யாத்திரை அனாதியாகும். நாம் ஞானத்துடன் கல்ப கல்பமாக இந்த யாத்திரையை செய்கின்றோம். இந்த யாத்திரையை தந்தையே வந்து கற்றுக் கொடுக்கின்றார். இந்த யாத்திரை மயான அமைதியினுடையதாகும். தந்தை நமக்கு உண்மையிலும் உண்மையான ஆன்மீக யாத்திரையை கற்பிக்கின்றார். நாம் தந்தையிடமிருந்து ஸ்ரீமத்தை பெற்று பாரதத்தை மீண்டும் சொர்க்கமாக மாற்றிக்கொண்டிருக்கின்றோம். தந்தை முழு மரத்தின் ஞானத்தை கூறுகின்றார். இந்த ஞானத்தினால்தான் நாம் உயர்ந்தவரிலும் உயர்ந்தவராக ஆகின்றோம். நாம் எவ்வளவு தந்தையை நினைக்கின்றோமோ, மற்றவர்களுக்கு சேவை செய்கின்றோமோ, அவ்வளவு பலன் கிடைக்கின்றது.
அழுக்காகிய நம்மை தூய்மையாக்கி உலகத்திற்கு அதிபதியாக்குவதுதான் தந்தையுடைய வேலையாகும். நாம் தந்தையிடமிருந்து சதா ஸ்ரீமத் பெற்றுக்கொண்டே இருக்கின்றோம். ஈஸ்வரனுடைய குழந்தைகளாகிய நமக்கு எதை பற்றியும் கவலை இல்லை. தந்தை நம்முடைய ஆசிரியராகவும் சத்குருவாகவும் இருக்கின்றார். தந்தை நம் மீது கிரீடத்தை வைக்கின்றார். பகவான் தான் நம்முடைய உண்மையிலும் உண்மையான சத்குரு. அவரே முக்தி ஜீவன் முக்தியின் வழியை தெரிவிக்கின்றார். தந்தையின் நினைவில்தான் அற்புதம் இருக்கின்றது. இந்த அற்புதத்தினால்தான் நாம் தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக மாறுகின்றோம். சிவத்தந்தை பிரம்மா மூலமாக ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தினை ஸ்தாபனை செய்கின்றார். பாரதவாசிகள் நாம் தான் பரமபிதா பரமாத்மா சிவனின் நேரடி குழந்தைகளாவோம். மகான் ஆத்மாக்களாகிய நம் அடையாளம் பணிவுத்தன்மையாகும். எவ்வளவு நாம் பணிவுள்ளவர்களாக ஆகின்றோமோ அவ்வளவு அனைவர் மூலமாகவும் மரியாதை பெறுகின்றோம். நாம் பணிவுள்ளவர்களாக இருப்பதால் அனைவருக்கும் சுகம் கொடுக்கின்றோம். நாம் எங்கே போனாலும் என்ன செய்தாலும் அது சுகம் கொடுப்பதாக இருக்கின்றது. பிராமண ஆத்மாக்களாகிய நம் மகிமை சுகக்கடலின் குழந்தைகள், சுகஸ்வரூபம், சுகதேவா. ஆகவே நாம் அனைவருக்கும் சுகத்தை கொடுத்து சுகத்தை பெற்றுக்கொண்டு செல்கின்றோம்.
மயான அமைதியில் உண்மையிலும் உண்மையான ஆன்மீக யாத்திரையை நாம் செய்கின்றோம். நானே அது என்ற மந்திரத்தை சதா நினைவில் வைத்துக் கொள்கின்றோம். ஆகையால் நாம் சக்கரவர்த்தி ராஜாவாக ஆகின்றோம். எண்ணம், சொல், செயல் மிகவும் சுத்தமாக வைத்துக் கொள்கின்றோம். ஒவ்வொரு அடியிலும் எச்சரிக்கையாக நாம் இருக்கின்றோம். நாம் இருக்கின்றோம். ஸ்ரீமத்திற்கு நாம் மதிப்பளிக்கின்றோம். பணிவுத்தன்மை என்ற குணத்தை தாரணை செய்து அனைவருக்கும் சுகம் கொடுக்கக்கூடிய சுகதேவா சுகஸ்வரூப ஆத்மா நாம். ஆத்ம அபிமானியாக இருக்கும் அனைவரை காட்டிலும் பெரிய ஞானி ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.